Welcome to Aliyar kitchen. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபிங்க baby corn chilli. அதை எப்படி பண்ணுறதுங்க பார்க்கலாம் வாங்க. பேபிகார்னை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கெட்டில் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திட்டுங்க நான் இந்த கார்னை சேர்த்திக்கலாம். கார்ன் வந்து அப்படி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நல்லா தண்ணி வடிவிட்டு ஒரு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்த பேபிக்கானை இப்போ நம்ம கட் பண்ணி என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி நான் கட் பண்ணிக்கலாம். இது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிங்க. நான் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்நாக்ஸு. 1.5 ஸ்பூன் மைதா மாவு, 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் 1 ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்புங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்க. நல்லா பிசைஞ்சுக்குங்க. அப்புறம் மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்திங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கலக்கி வச்சுட்டு அப்புறம் கார்ன் சேர்த்திக்கலாங்க. கார்ன் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் பார்த்துக்குங்க. அப்புறம் நல்லா ஆயில் சூடானதும் ஒவ்வொரு கார்னாக நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் தண்ணி அளவாக சேர்த்தி பெசறின மாதிரி போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் தண்ணி நல்லா அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கிட்டுனங்க. அதனால் இப்படி ஒன்று சேர்ந்துருச்சு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு
baby corn chilli கூட பனங்கல்கண்டு பாலுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஆலியார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.